பேக்கில் எடுத்துன்னு போ. வரும்போது என்ன என்ன அண்ணா உங்களுக்கு என்ன சைடிஷ் வேணும்?
உனக்கு என்னண்ணா?
இது ஏதோ ஒரு சிக்கனு வாங்கிக்கின்னு, இது வாங்கிக்கினேன், கிளாஸ் வாங்கினேன், வாட்ரு டப்பா ஒன்று வாங்கின்னு வந்தேன்.
ஆ ஆ வாடா, அண்ணன் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுண்ணா.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
நான்
தேவையில்லாமல் அதுலேயே அதில் சார் அந்த பேக்கில் சரக்கு இருக்குது, எல்லாம் போட்டுனாச்சும் இருந்துக்கலாம்.
ஆ
இந்த சைடிஷ் உங்கள் மூ உங்கள் தலையை நான் மூந்து பார்க்க போகிறேன், என் தலையை நீ மூந்து பார்த்து, நான்லாம் மூந்து பார்த்தே குடிப்பேண்ணா.
ஆமாம் சார்.
நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் சைடிஷ் வாங்க அனுப்பிச்சேன் அவனை.
அப்படியா? இல்லைப்பா, நான் வந்து சைடிஷ் இல்லாத நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ
சரி, நான் என்ன பண்ணுறது, சைடிஷ் இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்லாம், அது போட்டு சாப்பிட்லான்றதுக்காக நான் கணக்கு பண்ணேன்.
ஆ
இன்னும் தம்பி போன தம்பி ஒன்றா காணோம்.
அந்
தற்போது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
சரிண்ணா வருவாண்ணா, என் தம்பியெல்லாம் கிடையாது.
ஆ
சரி என்ன இருந்தாலும் நான் வரட்டாண்ணா, சும்மா
ஏய்,
இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
என்ன வருத்தானு வண்டி வாங்கி கொடுத்துட்டு வருத்தானு நீ மட்டும் நான் பண்ணால் எப்படி கணக்கு இது கதை? இது எப்படி வரும்?
வருண்ணா. என்னண்ணா ஆச்சு?
எப்படி நான் வரும்னாக்கா எப்படி வரும்? அவன் போன வரவோ இல்லை உன்னை எப்படி நான் உன்னை சும்மா விட்டுருணா? டேய், எப்போ உன்னை சும்மா விட்டுருணா?
இருண்ணா. அந்த அண்ணன் தானே சொன்னாண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வண்டி யார் தவிர்த்தானே? அப்படியே சும்மா ஜாலியாக பேச்சு போட அவர்கிட்ட. அண்ணா
ஆ வாப்பா.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
தெரியுதா என்ன?
தெரியலப்பா, தெரியலையே.
தெரியலையா?
என்ன தெரியல?
அண்ணா சின்ன வயசில் நம்ம ஊரில் வந்து ஒரு மாதம் லீவுக்கெல்லாம் வருவேண்ணா நான்.
ஆ அப்படியா?
உங்களை நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் நல்லா கெத்தாக, எப்படி சொல்கிறது, எல்லாரையும் ஒரு மாதிரி இது பண்ணி தரேன். கோ கோலி விளாடுவீங்க, பம்பரம் ஆடுவீங்க.
நீங்கள் சின்ன வயசு பிள்ளைன்றீங்க, அது தெரியலப்பா.
தெரில.
ஏன்னா போய் எனக்கு அது சின்ன வயசில் பார்த்தேன்றீங்க, எனக்கு அது என்னன்னுவே தெரியல.
ஆ மாடெல்லாம் யாருது?
மாடெல்லாம் நம்மளுக்கு தான்ப்பா, இது நம்மளுக்கு தான், அந்த விவசாயம்லாம் நம்மளுக்கு தான்.
நம்மள் தானே? அப்படிங்களா?
ஆ
அதான் ஒன்று வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தோம்.
என்னதுப்பா?
சும்மா அப்படியா?
ஆ
அண்ணன் என்னதான் இருந்தாலும் அண்ணங்கிட்ட கேட்குறது ஒரு இது. நம்ம நாள் கழிச்சு நம்மலாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நல்லது. ஆமாம், அது ஏதோ ஆசைப்படுற புள்ள நீ.
ஆ இது சரக்கு சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடும்பா, சாப்பிடும் சாப்பிடும்பா.
ஆ சாப்பிடுவீங்களா? அண்ணன்டா அண்ணன்டா ஒன்றும் இல்லை. இங்கே பாரு அண்ணனா, ஆடி பதினெட்டு இப்போ நம்ம மேலே தானே போக போகுது.
ஆ
ஆடி பதினெட்டு கண்ணில் நம்மகிட்ட இப்போ இதில் இது இருக்குது, சரக்கு இருக்குது, சரக்கு இருக்குது.
ஆ இதில் இருக்குதா?
சாப்பிடுவீங்களா? தம்பி கூட உட்காந்து சாப்பிடுங்களா?
சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா, சாப்பிடும் சாப்பிடும்.
அதெல்லாம் உட்காந்து சாப்பிடுவீங்க தானே? அவ்வளோதான்.
கூச்சப்படக்கூடாதுண்ணா.
ஆ ஆனால் ஆனால் நம்ம அண்ணன் முன்னால் சாப்பிட்டாலும் அண்ணன் குடிச்சாருன்னா நம்ம இப்படி மறைஞ்சிருந்து தான் குடிக்கணும்.
சரி, நான் அதெல்லாம் எதுவும் கூச்சப்பட மாட்டேன். ஆ ஆ
அது மறைஞ்சு
அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கணும்.
பெரியவங்களை பார்த்தா மட்டையா மணங்கிருவான் மாமா, அவ்வளவு மரியாதை.
நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும், நான் அண்ணனுக்கு மரியாதை கொடுப்பேன்.
சரி, நான் இப்படி குடிச்சு
என்னண்ணா?
ஏதோ அந்த ஒரு மரியாதை இருந்தால் போதும்பா எனக்கு.
அதெல்லாம் நீங்கள் என்ன குவார்ட்டர் சாப்பிடுவீங்க, பீர் சாப்பிடுவீங்கண்ணா?
ஏதோ ஒரு குவார்டர் சாப்பிடும்பா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்பா.
சாப்பிடுங்களா?
ஆ சரிப்பா.
ஓகேண்ணா, குவார்ட்டர் தான் இருக்குது. ஒன்றும் இல்லை. சைடிஷ்ஷு இல்லை
சரி, செட்டுன்னு வரலையா?
இல்லையே சித்தப்பு.
வாங்கிட்டு வந்தேண்ணா கடைக்கு போயிட்டு. நம்ம
சரி சரி, பக்கத்தில் நம்ம ஊர் பக்கத்தாம்பா இருக்குது இங்கே.
கடை இருக்கா?
ஆ கடை இருக்குது, பக்கத்தில் இருக்குது நம்ம ஊர்.
சரிண்ணா. அதான் சரி, நடந்து போறியா? நான் அண்ணன் வண்டி வாங்கிக்கிறியா?
காலெல்லாம் வலிக்குது, அண்ணன் வண்டியில் போயிருந்தேன்.
ஏ என்னதான் அண்ணா வண்டி கொடுக்கலண்ணா. ஆ
ஆ நம்ம புள்ள தெரிஞ்ச புள்ளன்ற, அப்போலேருந்து வந்த புள்ளன்ற, எனக்கு அப்போ கோழி அடித்தாலும் பார்த்தோன்ற, அப்போ வண்டி தளரமாக எட்டுன்னு போப்பா.
சரி ஓகே, எத்தனை போட அண்ணன் வந்து அந்த
என்ன மனுஷன்
பேக்கில் எத்தனை போ.
சரி பேக்கில்
வரும்போது என்ன என்ன அண்ணா உங்களுக்கு என்ன சைடிஷ் வேணும்?
உனக்கு என்னண்ணா?
ஏதோ ஒரு சிக்கனை வாங்கிக்கின்னு, ஏதோ இது வாங்கிக்கினேன், கிளாஸ் வாங்கினேன், வாட்ரு டப்பா ஒன்று வாங்கின்னு வந்தேன்.
ஆ ஆ வாடா, அண்ணன் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுண்ணா.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
அப்பா தம்பி போய் சீக்கிரம் வந்துடுவாப்பிலையா?
அதெல்லாம் வந்துடுவாருண்ணா.
ஆ
போ போப்பா, அதெல்லாம் கன் மாதிரி வருவான் பாரு.
ஆ உன்னை நம்பி தான் நான் நம்பி தான் அனுப்புகிறேன்.
சரி இப்போ நான் இருக்கு, நான் தானே இருக்கிறேன், என்னண்ணா பயப்படுறீங்க திடீர்னு?
ஆ இல்லைப்பா, உன்னை நம்பி தான் நான் அனுப்புகிறேன், சீக்கிரம் வந்துடுவாப்பிலையா? தெரிஞ்ச புள்ளன்றீங்க, அதனால தான்ப்பா நம்பி அனுப்புகிறேன்.
சரி போயிட்டு வா சீக்கிரம் நம்ம சார். ஒன்றும் ஒன்றும் இல்லைண்ணா, வாங்க.
ஆ ஆ புல் இருக்குதா?
ஒரு ஃபுல்லு இருக்குது,
ஆ பரவாயில்ல.
ஃபுல்லு இருக்குது.
எங்கேருந்து வந்து வாங்கின்னு வரீங்க இப்போ? எங்கேருந்து வந்து வந்தீங்க? எங்கே வாங்கின்னு வரீங்க இப்போ வந்துடுறோம்?
அதனால் நம்ம வாங்கிட்டு வந்துடுவோண்ணா.
ஆ ஆ
ஃபேமிலியாக இருந்தாங்க, ஃபேமிலியாக இருந்ததே நம்ம ஃபேமிலி கூட நம்ம ஒட்ட மாட்டோம்ல, உங்களுக்கே தெரியும்ல.
ஆமாம் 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 ஆமாம்
நம்ம சின்னஞ்சிறுசுங்க, நம்ம நாம் எப்படி இருக்கணும் நமக்கு தெரியும்.
தெரியும்.
அதனால் நான் வந்தேன் வந்து இல்லை இல்லை முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம் குடிக்கிறதுக்கு.
இதே ஆசைப்பட்டீங்க புள்ளி எங்களை பார்த்த பிறகு நீங்கள் அது கொடுக்கணுன்ட்டு. அப்படியா?
சரி அண்ணன்ற முறையில் உங்களை கூப்பிடலான்னு சொல்லிட்டு நினச்சோம்.
சரி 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 சரி, நல்லது நல்லதுப்பா, நல்லது.
சரி நல்ல வேளை வண்டி வச்சுருந்தீங்க.
ஆமாம்
A few minutes later.
நான்
தேவையில்லாமல் அதுலேயே அதில் சார் அந்த பேக்கில் சரக்கு இருக்குது, எல்லாம் போட்டுன்னு வச்சுருந்துக்கலாம்.
ஆ
இந்த சைடிஷ் உங்கள் மூ உங்கள் தலையை நான் மூந்து பார்க்க போகிறேன், என் தலையை நீ மூந்து பார்த்து, நான்லாம் மூந்து பார்த்தே குடிப்பேண்ணா.
ஆமாம் சார்.
நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் சைடிஷ் வாங்க அனுப்பிச்சேன் அவனை.
அப்படியா? இல்லைப்பா, நான் வந்து சைடிஷ் இல்லாத நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ
சரி, நான் என்ன பண்ணுறது, சைடிஷ் இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்லாம், அது போட்டு சாப்பிட்லான்றதுக்காக நான் கணக்கு பண்ணேன்.
ஆ
இன்னும் தம்பி போன தம்பி இன்னும் காணோம்.
அந் வருவான் கொஞ்சம், அவன் சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருப்பான்.
அப்படியா?
ஆ ஆ போன நேரத்தை ஓ அவன் வந்தே தீரணுண்ணா, வந்துடுவாண்ணா.
சரி சரி, கொஞ்சம் வருவாப்புல இல்லை? ஆ
அவன் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படி தானே பண்ணுவான். ஒரு இடத்துக்கு போனால் சீக்கிரமாக வர மாட்டான்.
சரி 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 சரிப்பா சரிப்பா சரிப்பா.
ம் அப்போ நான் தொழிலெல்லாம் எப்படின்னுப்பா?
நீ சொன்னா சரி தான், உனக்கு தெரிஞ்சப்பா தம்பி தானே. சரி, அப்போ நீ சொன்னா சரி தான், அப்போ வருவாப்புல இல்லை?
என் தெரிஞ்ச தம்பியெல்லாம் இல்லைண்ணா அவன், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தம்பி அவன்.
ஆ ஆ
என் அப்படி
அப்படியா? சரி சரி சரி.
A few minutes later.
தம்பி போன தம்பி இன்னும் காணாம்பா, எங்கே தான் போய்க்கிறாப்புல, என்ன தான் என்ன ஒன்று தெரியல. நீ மாட்டு இதை வாங்கின்னு வரப்போல அதை வாங்கின்னு வரப்போலன்ற இன்னும் காணோம் ஆளை.
ஏண்ணா கத்துறா, இருண்ணா வெயிட் பண்ணா
கத்துறேன் கத்துறேன்னா எம்மா நாய் வண்டி வாங்கி கொடுத்தேன். நான் தெரிஞ்ச புள்ளன்னு தானே உனக்கு வண்டி கொடுத்தேன்பா. ஏன்பா நம்ம ஒரு புள்ளன்னு தானே தெரிஞ்சு நான் வண்டி கொடுத்தேன். என்ன சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்தேன்ற அது பண்ணுறன்ற, இன்னும் வண்டி வரல, தம்பி வரல, போன பிள்ளைய வாங்கி வச்சுன்னு போணுச்சு, இன்னும் வரல.
வருவாண்ணா. என்னண்ணா இப்போ மக்க மனுஷரை நம்புண்ணா.
ஏய் இந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டு நீ என்ன நினச்சினுக்கிற? வண்டி உன்னை நம்பி தானே வண்டி கொடுத்தேன் நான். நீ மானு வண்டியை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டா, நீ மானு போன தெரிஞ்ச புள்ள என்ன இது பண்ணு, கடைசியில் பார்த்தா நீ வண்டியை கொடுத்து அனுப்பிச்சிட்ட.
ஈஸியா ஏமாத்தலாம் நினைச்சல நீங்க.
தம்பி தானே உன்னை நம்பி தானே நான் கொடுத்தேன் நான். இங்கே விவசாயம் எப்படி சொல்கிற, கோழி வேணான்ற, குண்டு வேணான்ற, வண்டி நீ கொடுத்தவன் உன்னை நம்பி நீ எப்படி அவங்ககிட்ட வண்டி வாங்கி கொடுத்துட்ட, நீ மானு போயிட்டேன்னுட்டான். எப்படி நான் வண்டி என் பொறுப்பு, எனக்கு வண்டி யாருக்கு கொடுக்குறது? இப்போ
சரக்கு முக்கியமா வண்டி முக்கியமாண்ணா?
எனக்கு வண்டி தான் முக்கியம்.
சரிண்ணா சொல்லிட்டேண்ணா. கையண்ணா என்னண்ணா
ஆ வண்டி கையேடுனா எப்படி கொடுத்து வண்டி வரணும், இல்லைன்னா வச்சுக்கோ உன்னை கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன் நான். இப்போ
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ஏன் தப்பு? நான் வந்து என்ன சொல்கிறது, சும்மா காரணவங்களுக்கெல்லாம் சரக்கு வாங்கி கொடுக்குறேன், ஓசி சரக்குனானே அப்படியே ஓடியாந்து நின்ட்டாங்க சில பேர்.
ஆமாம், ஓ சரக்குன்னு நீ தானே சொன்ன தம்பி, நீ தானே சொன்ன.
தலைவா நான் தம்பி தம்பி அண்ணன் தம்பி, நீ எப்போ நீ என் சட்டையை பிடிச்சா நீ அண்ணன்ற தகுதியை இழந்துட்ட.
ஆ
நீ அண்ணனே கிடையாது, நீ அண்ணனே கிடையாது, நீ அண்ணன் கிடையாது நீ.
ஆ அப்படி கிடையாது. என்ன சரக்கு எனக்கு சரக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு.
நான் என் தம்பிக்கு போன போடுறேன், நானே கௌரிமான் பரம்பரை, டென்ஷன் ஏற்று.
ஆமாம், என் வண்டி ஒரு ஒரு
தற்போது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
சரிண்ணா வருவாண்ணா, என் தம்பியெல்லாம் கிடையாது.
ஆ ஏய்
சரி என்ன இருந்தாலும் நான் வரட்டாண்ணா, சும்மா
இப்ப வந்துருவாங்க, நான் பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
என்ன வர்த்தானு வண்டி வாங்கி கொடுத்துட்டு வர்த்தானு நீ மட்டும் நான் பண்ணால் எப்படி கணக்கு கதை இது?
வருண்ணா. என்னண்ணா ஆச்சு?
எப்படி வரும்? எப்படி நான் வரும்னாக்கா எப்படி வரும்? அவன் போன வரவோ இல்லை உன்னை எப்படி நான் உன்னை சும்மா விட்டுருணா? டேய் எப்படா உன்னை சும்மா விட்டுருணா?
இருண்ணா,
எனக்கு வண்டி வரணும் இப்போ, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி வரணும்.
சும்மா இல்லைன்னா எதனா கையில் கை செலவு காசு கொடுத்தானு போனேன்.
அதெல்லாம் வண்டி விட மாட்டான். செலவுக்கெல்லாம் எனக்கு காசு தேவையில்ல, எனக்கு வண்டி முக்கியம்டா. எனக்கு வண்டி வேணும், வண்டி எனக்கு முக்கியம்டா.
சரி வருண்ணா, இருண்ணா இருண்ணா அது இருண்ணா.
எனக்கு வண்டி வரணும்டா.
அப்புறம் பிடிச்ச அப்புறம் நான் நான் தான் போய் கூட்டின்னு வரேண்ணா. கையை விட்ணா. அப்போ நானே நானே நடந்து போய் உங்கள் வண்டி எடுத்துன்னு வரேண்ணா.
வண்டி வண்டி வச்சு தான் நீ போகணும். அண்ணாடா அடி படி அடியே வைக்கணும். அடி
என்னண்ணா?
வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு அடி இடம்டா அண்ணாடா வைக்கணும்.
வந்துருவாங்க சார், அப்புறம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வந்துருவாங்களா? இரியா, வண்டி வந்ததுக்கு அப்புறம் போ.
வண்டி என்ன எப்போ நீ எப்போ வண்டி கொடுத்தாச்சா எப்படா பண்ண நீ? வண்டி வந்தாகணும்.
நான் தூக்காதுண்ணா, கண்ணு கூசுதுண்ணா.
இல்லைன்னா வண்டி வரலன்னா உன்னை தோலை உரிச்சிருவேன் நான், தொங்க விட்டுருவேன் நான். இப்போ வண்டி வரலன்னா எப்படி சொல்கிற?
என்னண்ணா இப்போ
தெரிஞ்ச புள்ளன்னு நம்பி தானே உன்கிட்ட வண்டி கொடுத்தாச்சா?
நான் தெரிஞ்ச புள்ளியா? நான் யாரு?
ஆமாம், நீ தெரிஞ்ச புள்ள, நீ தானே சொன்ன கோழி வடானது குண்டு விளாடுனது என்னை பார்த்தேன்னா நம்ம ஊர் புள்ளன்னு நான் கொடுத்தேன்.
சரி நோ, நீ வந்து நான் ஓப்பனாக ஒன்று சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லு.
சரக்குன்னு வானே வாயை பொழந்துட்ட, சரக்குன்னு வானே வந்துட்ட.
சரக்குன்னா சரக்குன்னு வந்துட்டா நீ தெரிஞ்ச புள்ளன்றதுக்காக தான் நான் சரக்கு வாங்கின்னு வந்துக்கிறேன்.
அதான் என்ன யார் தெரிஞ்சவனா?
நான் பேக்கில்னு சொன்ன பிறகு தானே இது பண்ணேன்.
கம்முன்னு இருந்தா என்னண்ணா வண்டி, என்னண்ணா நொல்ல வண்டி?
ஏய் தோலை உரிச்சிரும், வண்டி வரலன்னா தோலை உரிச்சிரும். இப்போ தொங்க விட்டுருவோம் நான். இப்போ ஒன்று நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தொங்க விட்டுருவோம் நான். இப்போ எப்படி சொல்கிறேன்? வண்டி வரணும் இப்போ.
ஆ
வண்டி இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி வரலன்னா அவ்வளோதான், கட்டி வச்சு தோலை உரிச்சிருவோம் நான்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
நோ, என்னண்ணா மரியாதை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கினா திருடன் சொன்னேன்னு வச்சுக்க, சத்தியமா இந்த இடத்துல ஒன்று கடிப்பேன் நான்.
மரியாதைனாக்கா ஆமாம், இந்த இடத்துல விடு, இந்த இடத்துல விடு,
நோ என்னண்ணா இப்படி ஒன்றுக்கு கூட கூட போக மாட்டா?
விட முடியாது. அப்போ நான் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் வண்டி வாங்கிக்கிறேன்ல, எனக்கு தெரியல
டேய் சீக்கிரமாக வர மாட்டேடா, சீக்கிரம் சீக்கிரமாக வர மாட்டேன். கண்ட கண்ட ஆளெல்லாம் என் மேல வந்து இது பண்ணிட்டா.
அண்ணா வண்டியில பெட்ரோல்
ஆ
தம்பி.
இல்லைண்ணா.
என்ன வண்டியில் பெட்ரோல் இல்லை இது இல்லைன்னு ஏன்டா நீ மூஞ்ச
பரவாயில்லப்பா, ஏப்பா இப்போ போய் இப்போதான் வந்தாப்புல, இப்போதான் வந்துட்டாப்புல, பரவாயில்லப்பா.
என்ன இப்போதான் போறா, என்ன இப்போதான் போறான், என்ன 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 நல்ல தம்பி நல்ல தம்பி நல்ல தம்பி சின்ன தம்பி எதுக்கு என்ன அடிச்சா?
நல்ல தம்பிப்பா, நல்ல தம்பிப்பா, நல்ல தம்பிப்பா, நான் சொல்லிட்டேன்ப்பா, பரவாயில்லப்பா, மன்னிச்சுப்பா.
என்ன எதுனா பரவாயில்ல. என்ன ஏய் என்ன நம்ம ஊர் புள்ள என்ன ஊர் புள்ள என்ன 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 ஊர் புள்ள?
தெரிஞ்ச நம்ம ஊர் புள்ள இல்லை, நம்ம ஊர் புள்ளன்னு தான் நான் உனக்கு நான் பரவாயில்ல, நல்ல புள்ள போய்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி காணாம போனது. ஏய் என்னடா என்னடா வேணும்?
சரிப்பா, சரிப்பா, சரி, கோச்சிக்காதப்பா, கோச்சிக்காத, கோச்சிக்காத, கோச்சிக்காதப்பா, கோச்சிக்காத.
ஏய் டேய் கோச்சிக்கினா கோச்சிக்கணும்.
பரவாயில்ல, இப்படி நல்ல புள்ளன்னு நான் பார்க்கவே இல்லை, ஒரு கெட்ட புள்ளன்னு தான் நினச்சிட்டேன்ப்பா.
சரி என்ன நல்ல புள்ள யாரு போட புள்ளன்னு என்னடா?
சரிப்பா, சரிப்பா.
ஏய் என்னடாச்சா? ஆ
வண்டியில பெட்ரோல் இல்லை ஐயா.
பெட்ரோல் இல்லை அப்படியாப்பா?
என்ன பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லைன்னு?
ஏன்பா பெட்ரோல் இல்லை சொல்ல வந்தா ஃபோன் பண்ண வந்தேனா? ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் வருது.
ஏய் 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 சரக்குல ஏறா ஒரு ஃபுல்லு கிளம்புடா.
சரி
என்னண்ணா வண்டிண்ணா வண்டி என்ன?
ஆ சரி அப்பா, சரி அப்பா, சரி.
ஆ சரக்கு வேணாம் கொடுக்கூடாது. நான் என்ன என்னை பார்த்தேன்?
அப்போ எனக்கு எம்மா என் வண்டி வாங்கி போட்டு எனக்கு சரக்கு எனக்கு சரக்கு கொடுக்கணுமா கொடுக்குறது இல்லையா?
ஆ எதுக்கு அடிச்சா எதுக்கு அடிச்சா? எனக்கு நீ இருக்கிற உனக்கு நான் இருக்கிறேன், வேணா நான் போகலாம்
விடுப்பா.
நம்பலாம்பா நம்ப.
போடா தலைவா.
சரிப்பா, சரிப்பா. ஏன்பா கோச்சிக்காதப்பா, கோச்சிக்காத.
என்ன வச்சுக்காத. ஏய் நாம ரெண்டு பேரும் உக்காந்து இதே இடத்துல சரக்கு அடிக்கிறோம்டா.
வாப்பா வாப்பா வாப்பா. சரி வாப்பா. நம்ம
நாம சரக்கு அடிச்சு.
வாங்கப்பா தம்பிலா, கோசிக்காதீங்கப்பா, வாப்பா.
போன எங்க அண்ணன் அடிச்சு அவரு என்ன அடிக்கிறாரு.
எதையும் நினச்சி தப்பு வாப்பா. சரி அப்பா, வேறு அப்பா, வாப்பா வாப்பா.